ஹலோ வீவர்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நிகழ்ச்சி நடந்துச்சு, அதை சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ. ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். போயிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டு கேட்டேன். நார்மலாக எனக்கு பாட்டு கேட்குறதுனா பிடிக்கும். அதில் மெயினாக நான் வரியெல்லாம் அப்புறம் தான் பார்ப்பேன். ஃபஸ்ட்டு மெட்டு எனக்கு பிடிச்சிருந்தா எந்த பாட்டு இருந்தாலும் கேட்பேன். அதேமாரி தெலுங்கில் கேட்டிருக்கேன், மலையாளத்தில் சில பாட்டு பிடிக்கும், ஹிந்தியில் சில பாட்டு பிடிக்கும், இங்கிலீஷில் சில பாட்டு பிடிக்கும். இன்றைக்கி அப்படி ஒரு பாட்டு கேட்கும்போது அது இங்கிலீஷில் வந்துச்சு. இங்கிலீஷ் பாட்டு எனக்கு வரியெலாம் டக்குன்னு புரிஞ்சிக்க முடியாது. அந்த மெட்டு தான், மெட்டை போய் பார்ப்பேன். சில பாட்டு ரொம்ப பிடிக்கும், அதுக்கு மட்டும் வரி தேடுவேன். இந்த பாட்டு அதுமாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தேன். என்ன பாட்டுன்னு கண்டுபிடிக்க முடியல. பட் நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து இது என்ன பாட்டுன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணேன். அதில் ஒரு வேர்டு, எனக்கு ஒரு வேர்டு தான் புரிஞ்சுச்சு. அது என்னன்னா ஆகனும் சாகனும் அப்படின்னு தமிழ் வேர்டு வந்துச்சு. நான் ஷாக் ஆகிட்டேன். நான் வியப்பாயிடுச்சு எனக்கு, என்ன தமிழ் வேர்டு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாரி நான் வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தேன், கண்டுபிடிக்க முடியல. கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் ட்ரை பண்ணி எப்படியோ கண்டுபிடிச்சிட்டேன். அப்புறம் தான் அந்த பாட்டு எதுலேருந்துன்னா, அந்த பாட்டோட ஹெட்டிங் என்னென்னா நியூ ரூல்ஸ். அதோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்களும் பாருங்கள். இப்போ அதோட அந்த வீடியோ காட்சி போடுறேன், உங்களுக்கும் அப்படி தான் கேட்குதான்னு கமெண்ட் பண்ணுங்கள். சின்னதாக அந்த ஆகனும் சாகனும் அப்படின்னு ஒரு சின்ன கிளிப் ஒன்று போடுறேன். உங்களுக்கும் அப்படி தான் கேட்குதா, உங்களுக்கும் இஸ்கு இஸ்குன்னு தான் கேட்குதான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமேல அந்த வரி சரி என்ன ஆகணும் சாகணுமேன்னு சொல்லி கண்டிப்பாக இதுக்கு ஒரு லிரிக்ஸ் சாங்ஸும் இருக்குன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் தேடினேன். அந்த லிரிக்ஸும் வந்துச்சு. அந்த இடத்துல எடுத்து பார்த்தா வரிக்கும் ஆகணும் சாகணும்னு சொல்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லை. அப்போ தான் நம்ம இந்திய இங்கிலீஷுக்கும் வெளிநாட்டு இங்கிலீஷுக்கும் ப்ரொனவுன்ஸில் நிறைய வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணுக்கிட்ட அப்புறம் கேட்குறேன். அவங்க பேசுகிற ப்ரொனவுன்சன் ஒரு மாதிரி இருக்கும், பாடும்போது வேறு மாதிரி இருக்கும், அதனால் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டம்தான்ப்பா அப்படின்னு சொல்லிச்சு. அந்த வரியோடைய சின்ன வீடியோ இணைப்பையும் இதில் போடுறேன், அதையும் பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்த பாட்டு, இதே மாதிரி வித்தியாசமான அனுபவங்கள் ஏதாவது இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.